Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஹெல்த் பெனிஃபிட் ரொம்பவே நிறைஞ்ச ஒரு சூப்பரான ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் எல்லா பொருட்களையும் இந்த கப்பில் தான் மெஷர் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கிண்ணம், டம்ளர் எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பொட்டுக்கடலை கருகாமல் நல்லா வறுபட்டு வரும். நீங்கள் எந்த அளவுக்கு பொட்டுக்கடலையெல்லாம் வறுத்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலையை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வறுத்து எடுத்தாச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே பேனில் ஒரு அரை கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். நான் கருப்பு எள்ளு தான் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த எள்ளு எல்லாமே நல்லா பொரிஞ்ச வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ஏன்னா எள்ளு கருகிரும். எள்ளு கருகிட்டுனா உங்களுக்கு கசப்பு தன்மை அதிகமாயிரும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எள்ளு நல்லா வறுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே அளவுக்கு தான் வேர்க்கடலையும் எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேர்க்கடலை சேர்த்து வறுக்கும்போது அடுப்பை கொஞ்சம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த வேர்க்கடலையும் நம்ம வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். நம்ம சேர்த்து பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் எந்த அளவுக்கு நம்ம வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும், கெட்டும் போகாது. பாருங்கள், வேர்க்கடலையை ஒரு ஃபோர் மினிட்ஸுக்கு நம்ம நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பொட்டுக்கடலையும் எள்ளையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை வந்து ரொம்ப மையாக மாவு மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலை நல்லா ஆறிட்டு அந்த வேர்க்கடலையை இந்த மாதிரி நீங்கள் க்ரஷ் பண்ணிங்கன்னா அதோட தோலெல்லாம் ரிமூவ் ஆகி உங்களுக்கு வேர்க்கடலை தனியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணுங்கள். அப்போ தான் அதில் இருக்க தோல்லாம் ரிமூவ் ஆகும். நம்ம நல்லா வறுத்துருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணும் போதே உங்களுக்கு எல்லா தோலுமே வந்துடும். இப்போ இந்த வேர்க்கடலையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். நீங்கள் வேர்க்கடலை அரைக்கும் போது பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்குன்னு. நீங்கள் இப்படி அரைச்சாதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் பார்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இனிப்புக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம், ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சி நம்ம பொட்டுக்கடலை வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்தாச்சு. இது கூடவே நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம நெய் சேர்க்குறதுனால உங்களுக்கு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ மூணு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். நல்லா காய்ச்சி சூடாக இருக்கிற பால் தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே பால் ரொம்ப சேர்த்துறாதீங்க, மீடியமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பால் ரொம்ப சேர்த்துட்டோம்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்கும்போது வராது. அதனால் பால் சேர்க்கும் போது மட்டும் கொஞ்சம் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த பால், நெய் எல்லாமே இந்த பொட்டுக்கடலை மிக்ஸோட நல்லா கலந்து வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக மிக்ஸ் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். நீங்கள் ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா கூட கொஞ்சம் பால்னாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு கால் டம்ளர் பாலே போதுமான அளவாக இருந்துச்சு. பாருங்க, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இனிமேல் நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கையில் கொஞ்சமாக கீ அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் இதை இன்றைக்கி லட்டு மாதிரி தான் செய்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். உங்கள்கிட்ட கொலக்கட்டை அச்சு இருந்தால் அதில் கூட வச்சு எடுத்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு லட்டு சாப்பிட்டா கூட உங்களுக்கு அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. எப்போதுமே கடைகளில் வாங்கி சாப்பிடாம வீட்டிலேயே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் இந்த லட்டு ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.